வாழ்க்கையே கூட ஒரு மேடை தான். அந்த மேடையை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஷேக்ஸ்பியர் சொன்னார், வாழ்க்கையே ஒரு நாடகம்தான், நாம் எல்லாரும் நடிகர்கள் என்று சொன்னார். The life is nothing but a stage and we are all actors. உடனே நாம ஷேக்ஸ்பியர்ட்ட போய் அதெல்லாம் ஸ்டேஜ்ல வேணா நடிக்கலாம், நம்ம என்னப்பா வாழ்க்கையில நடிக்கிறோமா? யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில நடிக்கிறது இல்ல, வாழ்க்கையில நடிக்கிறது இல்ல. இன்னைக்கு காலையில கோயம்புத்தூர் விமான நிலையத்துல இங்க வர்றதுக்கான பயணத்துல நாங்க அந்த கேட் முன்னாடி உக்காத்தி வச்சு நம்மள அப்படியே உக்காத்தி வச்சிருப்போம். இந்த கேட்டுக்குள்ள போயிட்டீங்கன்னா வெளியிலயும் வர முடியாது, உள்ளேயும் போக முடியாது. அங்கேயே அப்படியே இருந்தோம். என் பக்கத்துல ஒரு இளைஞர், ஐடி துறையில வேற, இங்க யாராவது ஐடி துறை இளைஞர்கள் இருந்தா தப்பா நினைக்காதீங்க, நீங்க இல்ல, அவரு வேற ஆள். அவர் ஐடி துறை இளைஞர் ஒருத்தர் போன்ல அவரோட பாஸ் கிட்ட பேசிட்டு இருக்கார். அவருடைய பாஸ் கிட்ட பேசுறார். Sir, I think I am having corona. எனக்கு தூக்கி வாரி போடுது. அடப்பாவி, இப்பதான்டா நானே ஹாஸ்பிட்டல் இருந்து வந்திருக்கேன், எனக்கு தூக்கி வாரி போடுது. அப்புறம் என்ன சொல்றார், so I think I will do a test and come after 3 days. முன்னாடி எல்லாம் லீவ் வேணும்னா பாட்டியை தான் சாகடிப்பான். இப்போ லேசா இருமுது காய்ச்சல் இருக்குன்னா பாஸே சொல்லுற, நீ 10 நாள் இந்த பக்கம் வந்துடாத, நீ வீட்டுல இருந்தே வேலை செய், வேலை செய்யாம போனாலும் போ, இங்க வராத. கொரோனா எப்படியெல்லாம் சில பேருக்கு உதவுகிறது பாருங்க. அவர் சொல்றாரு, இப்போ இது வாழ்க்கை தானே, இந்த வாழ்க்கையில அவர் நடிக்கிறாரா என்றால் நடிக்கிறார். அவர் தான் அப்படி செய்வார், நாங்களாம் அப்படி செய்ய மாட்டோம்னு நாம நம்மில் எத்தனை பேரால் சொல்ல முடியும்? எல்லாரும் ஏதோ ஒரு கட்டத்தில் நடித்துத்தான் ஆக வேண்டி இருக்கிறது. இப்போ சொந்த வீட்டுல உறவுகளுக்கு இடையில் நடிப்பு இருக்கக்கூடாது தானே, நடிப்பே இல்லாதது தானே உறவு. ஆனா அப்படியா உறவுகள் இருக்கிறது? அப்படியா உறவுகள் இருக்கிறது? போன் வருது, அந்த ஒரு பாப்பாக்கு ஒரு அம்மா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, பொய் சொல்லக்கூடாது பாப்பா, பொய்யே சொல்லக்கூடாது, நல்லா தானே சொல்லி கொடுக்குறாங்க அவங்க அம்மா. அப்போ போன் வருது, இந்த பாப்பா போன் எடுத்து ஹலோ, அவங்க பாட்டி பேசுறாங்க. பாட்டினா அம்மாவுடைய அம்மா இல்ல, அவங்க பேசுறாங்க. அம்மா பாட்டி பேசுறாங்க. எந்த பாட்டிடி? நம்ம பெங்களூர் பாட்டிம்மா. என்னவா கேளு. பாட்டி என்ன, நாங்கெல்லாம் நாளை கிளம்பி அங்க வரோம் அந்த பாட்டி சொல்லுது. உடனே இந்த பாப்பா, அம்மா அவங்கெல்லாம் நாளை கிளம்பி இங்க வராங்களா, எங்க வீட்டுல எல்லாருக்கும் மெட்ராஸ் ஐன்னு சொல்லு. சென்னையில இருக்கு இப்போ.
எங்க வீட்டுல இப்ப இந்த பாப்பாக்கு சந்தேகம் வருது, இப்பதானே 1.25 நிமிஷம் முன்னாடி பாப்பா பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்றும் புறஞ்சொல்லல் ஆகாது பாப்பான்னு மகாகவி பாரதியே அம்மாவோட வடிவத்துல பார்த்தேன்னு. இப்ப அந்த முகம் நிஜ முகமா, மாமியார் இங்கே வருவதை தள்ளி போடுகிற இந்த முகம் நிஜ முகமா? அந்த குழந்தைக்கு சந்தேகம் வருது. அந்த இடத்திலே அந்த தாய்மார்கள் எல்லாரும் வணக்கத்துக்குரியவர்கள். ஆனா யாருமே நடிக்கலன்னு சொல்லல முடியாது. அப்பாக்களும் நடிக்கத்தான் வேண்டி இருக்கிறது, பாவம், வேற வழி இல்லை, என்ன செய்வது? அவங்க சகோதரி வந்து ஒரு 3000 ரூபாய் தான் கேட்டிருக்கு. இவர் போய் இந்த வீட்டை மட்டும் சொல்லணும், எங்க அக்கா 3000 ரூபாய் கேட்டிருக்காங்க. ஆனா அவர் யோசிக்கிறார், இது அப்ரூவல் ஆகுமா ஆகாதா, சாங்ஷன் ஆகுமா சாங்ஷன் ஆகாதா? அவர் சொல்றாரு, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அவன் தான் நாளைக்கு ப்ரமோஷனுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போறோம், அவங்க வீட்டுல ஒரு கல்யாணம் வச்சிருக்கான் பாரு, நம்ம ஒரு 3000 ரூபாய் மொய் எழுதலாமா? அந்த அம்மா மேலும் கீழுமா பாக்குது, எந்த ஃப்ரெண்டு? அது உஷார் பார்ட்டி இல்ல, அது எந்த ஃப்ரெண்டு? அதான் உனக்கு தான் தெரியுமே, அந்த நாகராஜன் தான், அவருக்கு போனை போட்டு கொடுங்க நான் கேட்கிறேங்குது. அப்ப நீ அவற்றெல்லாம் நீ பேச வேணாமா, இதெல்லாம் விசாரிச்சா மரியாதையா இருக்காதுமா, 3000 ரூபாய் தானே, நீ எவ்வளவு ஆர்டர் பண்ற, சினிமாக்கு போனாலே 1500 ரூபாய் செலவாகுது, விட்டு தள்ளுமா. இப்போ இது ஒரு நடிப்பா என்றால் இது ஒரு நடிப்பு தான். இது தேவையா இருக்கிறதா என்றால் தேவையா இருக்கிறது தான். இன்டர்வியூக்கு போறீங்க, இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, இன்டர்வியூல போய் செய்யற முதல் வேலை என்ன? தெரியாததை தெரியும் என்று சொல்லுவதுதான் இன்டர்வியூக்கள்ல நாம் செய்யற முதல் வேலை. Do you know C++? அந்த சைடு அவன் இது மட்டும் போல. Yes, I know C++, I know Java. Hey, எப்படா போக போக பாத்துக்கலாம்டா மச்சான்றோம். எல்லாவற்றையும் விட மிக அதிக நடிப்பு அரங்கேறுகிற இடம் எது என்பதை நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாம். காதலிக்கும் போது சொல்லுகிற பொய்களை எல்லாம் நீங்கள் அச்சடித்தால் இந்த புத்தக கண்காட்சி போறவே போறாது. என்னை ஒரு முறை பார்த்தாய், இதயத்துக்குள் முள் தைத்தது, முள்ளை முள்ளால் தானே எடுக்க வேண்டும், எங்கே இன்னொரு முறை பார். உன்னுடைய பாதம் பதிந்த இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்னு ஒருத்தன் கவிதை எழுதினான். தட்டு கூட வாங்க லாயக்கில்லாத ஃபேமிலியா சாமின்னு அந்த பொண்ணு கேக்குது. அப்போ நடிப்பு என்பது அன்றாட வாழ்க்கையிலே கூட தேவையான விஷயமாகத்தான் இருக்கின்றது. ஆனா சில ரூல்ஸ் இருக்கு, அதைத்தான் உங்களோடு நான் இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். ஒரு நாடகம் மேடையில நடக்கிற போது முதல் ரூல் என்ன?
பங்கேற்கிறவர்கள் எந்த இடத்துல என்ட்ரி, எந்த இடத்துல எக்ஸிட். இப்ப எல்லாம் நீங்க எல்லாருமே நாடகத்துல நடிச்சிருப்பீங்க, உண்டா இல்லையா? நீ எப்ப வரணுமோ அப்பதான் வரணும். நீ ஏழாவது காட்சியில வரணும்னா ஏழாவது காட்சியில தான் உள்ள வரணும். அதெல்லாம் கிடையாது, எங்க அம்மா என்னை பார்க்க வந்திருக்காங்க, முதல் காட்சியில வந்து ஓரமா நிக்கிற கூடாது. நீ எப்ப வரணுமோ அப்பதான் வரணும். உன்னுடைய காட்சி எப்போது முடிகிறதோ வெளியில போடும். ஷேக்ஸ்பியர் அதைத்தான் சொல்றார், everybody has their own entry and exit. வாழ்க்கை என்கிற நாடகத்தில் நாம் உள்ளே நுழைவதற்கான ஒரு கட்டம் இருக்கிறது, வெளியேறுவதற்கான ஒரு கட்டம் இருக்கிறது. இருக்கா இல்லையா? உள்ளே நுழைவது என்பது பிறப்பு, வெளியே போவது என்பது மரணம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். கவிஞர் அப்துல் ரஹ்மான் சொல்லுகின்றார், கதவுகள் என்ற தலைப்பிலே எழுதுகின்றார். பித்தன் கதவுகளை திறப்பதும் மூடுவதுமாக இருந்தான். எதற்காக கதவை திறந்து திறந்து மூடுகிறாய் என்று பித்தனிடம் கேட்டேன். பித்தன் சொன்னான், கதவுகள் வெளியே போவதற்கா உள்ளே வருவதற்கா என்று பித்தன் கேட்டான். மரணமும் ஜனனமும் கதவுகள், இரண்டிலும் உள்ளே வருகிறோமா வெளியே போகிறோமா என்று பித்தன் கேட்டான் என்ற அபாரமான கவிதையை அப்துல் ரஹ்மான் எழுதுகிறார். இப்போ வாழ்க்கை என்கின்ற நாடகத்தில் என்ட்ரிக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு, எக்ஸிட்டுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆனா அது மாத்திரம் அல்ல, நம்முடைய குடும்பத்தில், அலுவலகத்தில், நாம் இருக்கிற மேடைகளில் கூட சில சமயங்களில் நாம் முன்தோன்றி பேச வேண்டும், சில சமயங்களில் மற்றவர்களை பேச விட்டு கொஞ்சம் பின்னே வரணும். எப்ப முன்னாடி வரணும் எப்ப பின்னாடி வரணும்ன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். வீட்டுல புது மருமகள் வந்தாள் என்றால், அத்தை நான் சமைக்கட்டா அத்தை என்று கேட்டால், அந்த நேரத்தில் வேண்டாமா நானே பார்த்துக்கிறேமான்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அந்த நேரத்தில் சரி பார்க்கலாம், உங்க வீட்டுல என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் என்றால், அந்த அம்மா வந்து ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணுது. உடனே உங்க மகன் வந்து, darling do you need some help? உடனே பக பகன்னு எரியுது. ஏன்னா இந்த அம்மா வந்து 27 வருஷமா சமைச்சிருக்கு, இது மட்டும் அவன் கேட்கல. ஒண்ணுமே சில வெங்காயத்தை வெட்டுறதுக்கு என்ன help, do you need some help? அந்த அம்மா அந்த பொண்ணு ரசம் வைக்குது. உங்க வீட்டுல இப்படித்தான் ரசம் வைக்க சொல்லி கொடுத்தாங்களா, இதுதான் ரசமா என்று அந்த டயலாக அந்த நேரத்துல சொல்லக்கூடாது. நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு, நீயும் உன் வீட்டுக்காரர் இது சாப்பிடு, எனக்கும் எங்க வீட்டுக்காரருக்கும் கொஞ்சம் வேற மாதிரி, இதுதான் உங்க டயலாக. எந்த டயலாக எந்த இடத்துல சொல்லணும்ன்றது நமக்கு தெரியணும். டயலாக மாத்திட்டீங்கன்னா பிரச்சனை வாழ்க்கையில். சில இடங்கள்ல முன்னாடி நிக்கணும், சில இடங்கள்ல பின்னாடி நிக்கணும்.
மகாபாரத போர் முடிந்தது. மகாபாரத போர் முடிந்த உடனே அர்ஜுனனுக்கு அந்த போரை தான் தான் வென்று எடுத்தேன் என்று ரொம்ப மகத்தான ஒரு பெருமை இருந்தது. நியாயம் தானே? எத்தனை பெரிய வெற்றி! கண்ணன் வந்து அர்ஜுனன் கேட்கிறாராம், அர்ஜுனா, என்னுடைய யாதவ குலத்தை சேர்ந்தவங்க எல்லாம் பாவம் வந்திருக்காங்க என்னை பாக்குறதுக்கு, இப்ப அவங்கள திரும்பி போகணும், போற வழியில திருடர் பயம் இருக்கிறது, நீ அவங்கள போய் பத்திரமா கொண்டு விட்டுட்டு வந்துடுறியா என்று கண்ணன் கேட்கிறான். அர்ஜுனன் சொல்றான், இந்த வேலைக்கெல்லாம் நான் தான் போகணுமா? நான் மகாபாரத போரையே ஜெயித்தவன் அல்லவா? சாதாரண திருடர்களை ஜெயிக்கிறதுக்கு என்னதான் நீங்க அனுப்பணுமா என்று அர்ஜுனன் கேட்கிறான். கண்ணன் வந்து, நீ கொஞ்சம் போனா எனக்கு தைரியமா இருக்கும்பா, சரி சரி போறேன்னு போறான். அங்கே திருடர்கள் வருகிறார்கள். அர்ஜுனன் தன்னுடைய காண்டீபத்தை எடுத்தான், வில்லை அடித்தான். ஒரு வில்லு கூட திருடர்கள் மேல போய் விழல. மகாபாரத போரை ஜெயித்த கை அந்த கை. ஆனால் ஒரு வில் கூட, ஒரு அம்பு கூட நினைத்தபடி திருடர்கள் மீது போய் விழவில்லை. அப்ப கண்ணன் வந்தான். கண்ணனே வந்து திருடர்களை விரட்டி அனுப்பினான். அர்ஜுனன் கேட்டான், கண்ணா என்ன ஆயிற்று என்னுடைய கைக்கு? இது மகாபாரத போரை ஜெயித்த கை, ஆனால் என்னுடைய ஒரு அம்பு கூட இலக்கை தொடவில்லையே, எனக்கு என்ன ஆயிற்று? என் திறமைக்கு என்ன ஆயிற்று? கண்ணன் சொன்னான், உன்னுடைய திறமை என்பது உன்னிலிருந்து வருவது அல்ல, அது உனக்கு கொடுக்கப்பட்டது. அதனுடைய நேரம் முடிந்த உடனே அந்த திறமை அதற்கு பிறகு பயன்படாது. அர்ஜுனா, நீ ஒரு கருவி மாத்திரமே என்று தெரிந்து கொள் என்று கண்ணன் சொன்னதாக ஒரு மகாபாரத கதை இருக்கிறது. அப்போ வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கான நேரமும் வரும், ஒவ்வொருவருக்கான நேரமும் வரும். என்னுடைய இப்ப டிராமால அப்படிதானே, எனக்கு பெரிய டயலாக் இருக்கு பின்னாடி. இப்ப முன்னாடி ஒரு ஆள் எகிரி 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 பேசுறாருன்ன உடனே நான் என்ன செய்யணும்? நான் பொறுமையா தான் இருக்கணும். அந்த ஆள் பேசுறாரு, நான் நடுவுல பூந்து பேச முடியாது. என்னுடைய காட்சி, என்னுடைய நேரம் வருகிற போது அந்த வசனத்தை விட என்னுடைய வசனம் எப்படி இருக்கும் தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பார்த்திருக்கீங்களா? இந்த ஜாக்சன் துரையாக நடிப்பவர் தான் முதல்ல பேசுவார். நம்ம ஆளுக்கு டயலாக் அப்ப கிடையாது, அவர் தான் முதல்ல பேசுவார். பல காலமாக வரியை கட்டவில்லை, கிஸ்தியை செலுத்தவில்லை, திரையும் வந்து சேரவில்லை. இந்த வசனம் நீளமான வசனத்தை அவர் பேசுவாரு. கட்டபொம்மனாக நடித்த சிவாஜி சார் அப்படியே உட்கார்ந்திருப்பாரு. சிவாஜி சார் மாத்திரம் எந்திரிச்சு, அந்த ஆள் நீள நீளமா பேசுறான், இப்பவே நான் பேசுறேன்னாக்கா அடுத்து வர காட்சிக்கு வெயிட்டேஜ் இருக்குமா? அந்த ஆள் அவர் ஜாக்சன் துரையாக நடித்த அவரும் நல்ல நடிகர், அவர் சமீபத்தில் காலமாகிவிட்டார். அவர் ஃபுல்லா அந்த வசனத்தை சொல்லி முடித்த உடனே சிங்கம் எழுந்திருக்கும், கிஸ்தி, திரை, வரி, வட்டி, வேடிக்கை. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, நீர்ப்பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எம் குலப்பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, மாமனா மச்சானா என்று கேட்கிற போது அரங்கங்கள் மாத்திரமல்ல, நம்முடைய நெஞ்சங்களும் ஆர்ப்பரித்த அந்த காட்சி வருவதற்கு என்ன அடித்தளம் என்றால், நீ பேசு கண்ணா, நீ பேசு, நீ பேசு, என் நேரம் வரும் அப்ப பாரு. வாழ்க்கை என்ற நாடகத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான் நண்பர்களே. நீங்கள் ஒரு செயலை செய்கிற போது தேவையில்லாமல் சில பேர் குறை சொல்லுவார்கள், பழி சொல்லுவார்கள், அபவாதங்கள் வரும், பிரிவினைகளை சொல்லி உங்களை ஒடுக்க பார்ப்பார்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்யணும்? நீங்க உங்களினுடைய நேரத்துக்காக காத்திருங்கள். அந்த நேரம் வருகிற போது அவர்கள் அத்தனை பேரையும் ஜெயித்து நீங்கள் உயருவதை நீங்களே உங்கள் கண்ணில் காண முடியும். இந்த பாடத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்த ஊரே சேலம் தான் தெரியுமா? இந்த பாடத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்த ஊர் சேலம். இந்த சேலத்திலே சேலம் ராமசாமி முதலியார் என்று ஒருவர் இருந்தார். அநேகமாக அவருடைய பெயரை இப்போது பல பேர் கேள்விப்பட்டிருக்க முடியாது. ஏன்னா இது நான் சொல்லுவது 100 வருஷங்களுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட 80 வருஷங்களுக்கு முன்னாடி. தமிழ் தாத்தா உவேசா அவர் சீவக சிந்தாமணி என்கின்ற அந்த பழைய இலக்கியத்தை பதிப்பித்ததற்கே சேலம் ராமசாமி அவர்கள் தான் காரணம். சேலம் ராமசாமி முதலியாரை உவேசா போய் சந்திக்கிறார். அப்ப உவேசாவிடம் சேலம் ராமசாமி முதலியார் கேட்கிறார், நீங்க பழைய தமிழ் நூல்கள்லாம் படிச்சிருக்கீங்களா? இவர் உவேசா ஓ நிறைய படித்திருக்கிறேனே. என்ன படித்திருக்கீங்க? அந்த கலம்பகம், இந்த அந்தாதி, அது இது, கம்பராமாயணம். கம்பராமாயணம் தான் இருக்கிறதுலே பழைய நூல். அப்போ கம்பராமாயணம் 12ஆம் நூற்றாண்டில வந்தது. கம்பராமாயணம் கூட படித்திருக்க, கம்பராமாயணத்துக்கு முன்னாடி வந்த நூல்களை படித்திருக்கிறீர்களா? இல்லையே, படித்ததே இல்லையே. சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, இதை பற்றியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டது இல்லையா? கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் அந்த புத்தகங்களே இல்லையே, எப்படி படிப்பேன்? இல்லை என்றால் தேடி கண்டுபிடியுங்கள் என்று சொன்னவர் சேலம் ராமசாமி முதலியார். வெறும் வாய்ச்சொல் இல்ல, சொல்றது ரொம்ப ஈஸி, அதை செய் இதை செய். உதவி யார் செய்யறது? அவர்தான் உதவி செய்தார். பல பேரினுடைய உதவியால் உவேசா சீவக சிந்தாமணி என்கின்ற அந்த பழைய சுவடிகளை தேடி சேர்ப்பித்தார். நண்பர்களே, இது எளிதான வேலை அல்ல. சுவடியில பாதி தான் இருக்கும், பாதி எலி தின்னு இருக்கும்.
கால் சுவடி இருக்கும், மீதியை கரையான் அரிச்சிருக்கும். ரெண்டு சுவடி ஒரே பாடலோட இருக்கும். ஒரு சுவடியில வேற மாதிரி இருக்கும், இந்த சுவடியில வேற மாதிரி இருக்கும். ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு எது சரியானது என்று தேர்வு செய்து இப்படி உழைத்து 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 அரும்பாடுபட்டு சீவக சிந்தாமணியை பதிப்பித்து விட்டார். அது வந்த பிறகுதான் நாம் இன்றைக்கு சொல்லுகின்றோம், எங்கள் தமிழ் எத்தனை தொன்மையானது தெரியுமா என்று சான்றோடு இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நடந்து முடிந்த பிறகு உவேசா அவர்கள் மீது பலவிதமான குற்றச்சாட்டுகள் வந்தது. பெரும் குற்றச்சாட்டு வந்து சமண காவியம் இல்லையா சீவக சிந்தாமணி, சமண காவியத்தை நீங்கள் ஏன் எழுதுகிறீர்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு. நிறைய குற்றச்சாட்டுகள் வந்த உடனே உவேசாவுக்கு இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு நீளமா ஒரு லெட்டர் எழுதினார். பெரிய கடிதம் ஒன்று, ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் பதில் எழுதி எழுதி ஒரு 20 பக்கம் பதில் எழுதிட்டு ராமசாமி முதலியார் அவர்களை போய் சந்தித்து, இந்த மறுப்பை நான் கொடுக்க போகிறேன், நீங்க ஒரு தடவை படிச்சு பாத்துருங்க, இந்த மறுப்பு சரியானது தானே. அவர் முழுக்க படிச்சு பார்த்தாரு, ஃபுல்லா கிழிச்சு குப்பை தொட்டில போட்டார். இப்ப மாதிரியா கம்ப்யூட்டர்ல இன்னொரு காப்பி எடுக்கலான்றதுக்கு கஷ்டப்பட்டு எழுதியிருக்காரு சார். என்னங்க கிழிச்சு போட்டுட்டீங்க, 20 பக்கம் நான் கஷ்டப்பட்டு மறுப்பு எழுதியிருக்கேன். உன் வேலை மறுப்பு சொல்லுவதல்ல. யாராவது உன் வேலையில் நீ உன் மனதையும் உன் ஆன்மாவையும் செலுத்தி ஒரு வேலையை செய்கிற போது 8 பேர் பாராட்டினார்கள் என்றால் ஒருவர் பொறாமைப்படுவார். பொறாமைப்படுகிறவர் தப்பு சொல்லுவார். அவருக்கு என்ன பதில் தெரியுமா? மறுப்பு எழுதுவதல்ல, இதை விட அதிக உயரங்களுக்கு நீ செல்வது ஒன்று மாத்திரம்தான் இதற்கான பதில். பெருமக்களே, இது ஒரு பெரிய வாழ்க்கை பாடம், பெரிய வாழ்க்கை பாடம். ஏனென்றால் நீங்க எவ்வளவுதான் நன்மை தேடி செய்தாலும் குறை சொல்றதுக்குன்னே 2 பேர் வந்து நிற்போம். உண்டா இல்லையா சொல்லுங்க? உங்களுடைய உறவுக்காரர்களே இருப்பாங்க. உறவுகள் ரொம்ப பெருசு, நான் குறைச்சு சொல்ல வரல. ஆனாலும் ஆனாலும் என்ன இவளே எல்லாத்தையும் செய்யற மாதிரி ரொம்ப பண்ணிக்கிற இவ மாத்திரம்தான் செய்யறாளா, நாங்கெல்லாம் செய்யலையா? இந்த பேச்சு வராத ஒரு திருமணம் கூட இந்தியாவில் இதுவரை நடந்ததில்லை. அலுவலகத்தில் ராத்திரில உட்காந்து மாஞ்சி மாஞ்சி இவ வேலை செஞ்சுட்டு இருப்பான். அடுத்த நாள் காலையில இவருடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர், அவருடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் போய் இது மொத்தத்தையும் நான் தான் செஞ்சேன் பார். பக பகன் வயிறு எரியாது இவருக்கு. நடக்குமா நடக்காதா? பெருமக்களை, இது மாத்திரமல்ல, சில ஆராய்ச்சி கட்டுரைகளே மாணவர்களால் உருவாக்கப்பட்டவற்றை சில ஆசிரியர்கள், எல்லா ஆசிரியர்களையும் நான் குறை சொல்ல முடியாது, வணக்கத்துக்கும் மரியாதைக்கும் உரியவர்கள், சில ஆசிரியர்கள் அது தங்களினுடைய கட்டுரை என்று எடுத்துக்கொண்டு போய் பரிசுகளை வாங்கியது நடந்ததில்லையா என்ன?
அப்போ பிரச்சனைகள் வரும், குறை சொல்லுவார்கள், இது சரியில்லைம்பாங்க. அப்ப மனசு வலிக்காதா, அழாதா என்றால் அழக்கூடாது, அழக்கூடாது. ஏனென்றால் நாடகத்திலே எப்படி என்னுடைய வசனம் வருவதற்கான ஒரு தருணம் வருமோ அதற்காக நான் காத்திருந்து என்னுடைய டைம் வர்ற போது என்னுடைய வசனத்தை சொல்லுவேனோ, அப்படித்தான் வாழ்க்கை என்கின்ற மேடையில் மற்றவர்கள் உங்களை பற்றி குறை சொல்லுகிற போது, பொறாமை கொள்ளுகிற போது, தவறு சொல்லுகிற போது அதற்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தால் it is just a waste of time. உங்களினுடைய ஒரே பதில் அதற்கு அடுத்த படிக்கு போய் காட்டுவது ஒன்றுதான் உங்களினுடைய ஒரே பதில்.